இருக்கிற இடத்துல ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த அப்பா இந்த புதிய நாளுக்காக அப்பா நன்றி செலுத்துகிறோம். புதிதான கிருபைகளால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. இன்றைக்கு நீங்கள் பேசுகிற காரியத்தை அப்பா நாங்கள் கவனமாய் கேட்கவும் ஆண்டவரே உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளவும் அதுக்கு அன்புக்கு பாத்திரவான்களாக நாங்கள் நடந்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. இணைந்துள்ள ஒவ்வொருத்தங்களையும் பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொள்வீராக. நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. என்னுடைய மனதில் அப்பா நீங்கள் பேசுங்க, செயல்படுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை நாம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை வேளையிலும் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஆண்டவர் எனக்கு என் கூட பேசின ஒரு காரியத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஒரு சில கேள்விகளோடு இதை நான் ஆரம்பிக்க நினைக்கிறேன். இதை ஒரு பைபிள் ஸ்டடியாக கூட எழுதலாம்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். தேவன் ரொம்ப அன்புள்ளவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட கேள்விகள் நம்ம மனசில் வந்திருக்கும். அதாவது அன்புள்ள தேவன், அவர் அன்புள்ள தேவன்னா எப்படி தாம் படைத்த மனிதனுக்கு ஒரு மரண தண்டனை அவரால் கொடுக்க முடியும்? கடவுள் அவ்வளவு அன்புள்ளவர்னா தான் பார்த்து பார்த்து தமது சாயலாகவே படைத்த மனிதனை மரணத்திற்கு எப்படி அவர் ஒப்பு கொடுத்தார்? அப்படி அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்திருந்தார், அவர் எப்படி அன்புள்ளவர்னு நம்ம சொல்ல முடியும்? இப்படிப்பட்ட கேள்விகள் அநேகர் உங்களை கேட்டிருக்கலாம். கிறிஸ்துவ கிறிஸ்துவர்கள் அல்லாதவர்களும் இல்லை கடவுளே இல்லை என்று சொல்லுகிற நிறைய பேரும் இந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருக்க முடியும். இல்லை நிறைய பேர் உங்களை அநேகர் சிந்தித்து கூட இருக்க முடியும் இந்த காரியத்தை. நம்ம எல்லாரும் தெரிந்திருக்கிறபடி அறிந்திருக்கிறபடி மரணம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டது. மனித மனிதனுக்கு மரணத்தின் மேல் எந்த ஒரு காரியத்திலும் அதிகாரம் இல்லை. எப்படி இந்த மரணம் துவங்கிற்று அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வசனம் படிப்போம். பிரசங்கி எட்டு எட்டு பிரசங்கி எட்டு எட்டு வசனம் இப்படியா சொல்கிறது: ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை, அந்த போருக்கு நீங்கி போவதும் இல்லை, துன்மார்க்கரை துன்மார்க்கம் விடுவிக்க மாட்டாது.
ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை. யாருக்குமே தன் உயிரை விடாமல் இருக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, தன்னுடைய ஜீவன் மேல் அதிகாரம் இல்லை, அவருடைய மரண நாளின் மேலும் அதிகாரம் இல்லை. நம்முடைய மரண நாள் எது என்று நமக்கு தெரியவே தெரியாது. நம்முடைய மரணத்தின் மேல் நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது, நம்ம கரத்தில் ஒன்றுமே இல்லை. இதை மனதில் வைத்து, சரி, இப்படிப்பட்ட ஒரு மரணம், மனிதன் கையில் அந்த அதிகாரம் இல்லாத ஒரு மரணம் எப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லாம் தெரிந்திருக்கிற பகுதி தான். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் நீங்கள் படித்து பார்த்தா இந்த பகுதியில் வந்து மனிதன் எப்படி மரணத்திற்கு பாத்திரவானாய் மாறினான், மரணம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். இந்த பத்தொன்பது வசனங்களை படிக்காவிட்டாலும் ஒரு கோர்வையாக நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது உங்களுக்கு தெரிந்த பகுதி, ஆனாலும் திரும்பியும் வீட்டில் போய் மெதுவாக இதை படித்து தியானம் செய்யுங்க. கர்த்தர் வந்து எல்லாவற்றையும் படைத்து ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளையும் இப்போ வைத்திருக்கிறார், அவர்கள் இருக்கிறாங்க. அப்போ சர்ப்பம் ஸ்திரியை பார்த்து ஒரு சில கேள்விகளை கேட்குது. நீ எல்லாத்தையும் புசிக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை, இந்த காரியத்தை புசிக்கக்கூடாது என்று கர்த்தர் எனக்கு விளக்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை, அது நீ சாக மாட்டீங்க, நீங்கள் கர்த்தரை போல மாறுவீங்க, நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீங்க, உங்கள் கண்கள் திறக்கப்படும் அப்படின்னு நிறைய காரியங்களை சொல்லும் பொழுது ஏவாள் அதை பார்த்து அந்த விருட்சம் புசிக்கிறதுக்கு நல்லதாகவும் பார்வைக்கு இன்பமாயும் எல்லாம் இருக்கிற மாதிரி கண்டு என்ன செய்கிறாங்கன்னா அதை பறித்து அவங்க புசித்து அதை தன் புருஷனாகிய ஆதாமுக்கும் கொடுத்து ஆதாமும் புசிக்கிறான். இப்போ அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்திருக்கனால அவங்க அத்தி இலையில் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் மாதிரி தைத்து அவங்க இருக்கிறாங்க. வழக்கம் போல் பகலின் குளிர்ச்சியான வேளையில் தேவன் தோட்டத்தில் உலாவுகிறார். தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்தை அவங்க கேட்ட உடனே போய் ஒளித்து கொள்கிறார்கள். ஆதாம் கூப்பிட்ற ஆதாம் ஆண்டவர் கூப்பிடுறாரு. இப்போ ஆதாம் சொல்கிறார், நான் வந்து நிர்வாணியாக இருக்கனால பயந்து என்னை ஒளித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் கேட்குற, உனக்கு அது சொன்னது யார் அப்படின்னு. நான் சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன் அந்த விருட்சத்தின் கனியை நீ புசித்தாயா அப்படின்னு கேட்கும்போது, அவர் மன்னிப்பெல்லாம் கேட்கல, எதுவும் பண்ணல, ஸ்ட்ரெயிட்டாக ப்ளேம் பண்ணுறாரு. ஆமாம், நீங்கள் கொடுத்த அந்த ஸ்திரீ தான் எனக்கு அந்த காரியத்தை எனக்கு கொடுத்தா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. ஆண்டவர் ஸ்திரீயை பார்த்து கேட்குறாரு, நீ ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு. ஸ்திரீ வந்து சர்ப்பம் என்னை வஞ்சித்தது அப்படின்னு சொல்லும்போது சர்ப்பத்துக்கு முதல்ல சாபத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. அடுத்து பதினாறாம் வசனம் தொடங்கி பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் மனிதனுக்கு அந்த சாபம் வருகிறது. அதில் பதினெட்டு இல்லை பத்தொன்பதாம் வசனம் மட்டும் நான் படிக்கிறேன். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். இதுங்க தான் முதல் முதல்ல மனிதனுக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டது. இல்லையே, இதற்கு முன்னாடியே கர்த்தர் சாகவே சாவாயின்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது எங்கே இருக்குன்னா ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம், ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் இப்படியா சொல்கிறது. தேவனாகி கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அதாவது இது முன்னாடியே ஆண்டவர் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக, ஒரு கட்டளையாக, ஒரு லாவாக கொடுத்துருக்கிறார், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர்கள் அதை செய்து அதில் அந்த அதற்கு மீறி கீழ்ப்படியாமல் போகும் பொழுது தான் அவர்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படுகிறது. பத்தொன்பதாம் வசனத்தில் தான் முதல் முதல்ல அவர்களுக்கு அந்த மரண தண்டனை அப்படிங்கிறது வருது. நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். ஈஸியாக புரியுறதுக்காக ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஹெல்மெட் போடாமல் டூ வீலரில் பைக் ஓட்டிகிட்டு இருந்தால் ஆயிரம் ரூபா ஃபைன் அப்படிங்கிறது ஒரு சட்டம். ஆனால் என்னைக்கு நம்ம ஹெல்மெட் போடாமல் போய் நம்மளை டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி அவங்க அந்த ஆயிரம் ரூபா ஃபைன் போட்டு நமக்கு கொடுக்குறாங்களோ அப்போ தான் அந்த தண்டனை நமக்கு நிறைவேறுது, நமக்கு கொடுக்கப்படுது. சட்டமாக இருக்கிறது தண்டனையாக மாறுது. அது போல தான் மனிதனுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதை அவன் ஃபாலோ பண்ணலை, அது அவனுக்கு மரண தண்டனையாக மாறுகிறது. இப்போ இந்த மரணத்தோட ஸ்டார்டிங் எங்கே நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, தேவன் எப்படி நம்மளை இப்படி கைவிட்டுட்டாரே அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருக்கலாம். ஸோ முதல் காரியம், மனிதனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது.
அடுத்தது மரண தண்டனை கொடுத்தது மட்டும் கிடையாது, அவனுக்கு ஜீவ விருட்சம் வந்து விலக்கப்பட்டது. அதாவது ஜீவ விருட்சத்தை சாப்பிட்டால் எப்பொழுதும் அவர்கள் சாகாமல் இருக்கலாம். அதையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா தடை செய்கிறார். அதே அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்களை படித்தார். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நம்மை மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரைப் போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்க செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். பாருங்களேன், முதல்ல தண்டனை நிறைவேற்றப்பட்டது, மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. அதற்கு தீர்வாக இருக்கிற இல்லை, அதாவது அதற்கு இன்னொரு வழி, மாற்று வழினா அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்தால் சாகாமே இருக்க முடியும். அதுவும் மனிதனுக்கு விலக்கப்பட்டது. அன்புள்ள தேவன் எப்படி இவ்வளவு ஹார்டாக அவங்கள தண்டித்தார்? ஏன் இவ்வளவு கண்டிப்பாக இருந்திருக்கணும்? தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு யார் கேட்டாலும், சாதாரண ஒரு மனுஷன்ட்ட யாருக்கிட்ட போய் கடவுள் எப்படிப்பட்டவருங்க அப்படின்னா, கடவுள் ரொம்ப நல்லவர், கிருபை உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், அவர் நம்மை காப்பாற்றுகிறவர் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொன்னாலும், பொதுவாக நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாரும் சொல்லுகிற காரியம், இல்லை தொண்ணூறு சதவீதம் எல்லாரும் சொல்லுகிற காரியம், கடவுள் அன்புள்ளவர், இல்லை அன்பே கடவுள், இப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க, காட் is love. ஆனால் அவர் அன்புள்ள தேவனாய் இருந்தாலும், அவர் அன்பே உருவானவராய் இருந்தாலும், அவருடைய உயரிய பண்புங்கிறது பரிசுத்தம். ஸோ பரிசுத்தமுள்ள தேவன் அநீதிக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா அவர் நீதியுள்ள தேவன், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் நீதியுள்ள தேவன். அதனால் நாம் பரிசுத்த குலைச்சலாய் செய்யக்கூடிய காரியங்களை ஏற்றுக்கொள்ள அவரால் முடியாது, கூடாது. ஆனாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியலையே, பரிசுத்தமுள்ள தேவன் தான், அவருடைய தண்டனை கொடுக்க தான் வேணும் இல்லைங்களே. ஆனாலும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட காரியங்கள் நம்ம மனசில் வந்துகிட்டே இருக்கலாம்.
ஆனால் மரணம் எப்படி வந்தது என்பதை நம்ம தெளிவாக இந்த ஆதியாகமத்தில் அறிந்திருந்தால், அந்த மரண தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையை நம்ம நல்லா அறிந்திருந்தால் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை நம்ம உணர்ந்திருப்போம். சொல்கிறது சரியா எனக்கு புரியலைங்களே, இதில் நல்லவர் எப்படிங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடியலையே, இது பார்த்தா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இதில் இருக்குது, ஆண்டவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப ஹார்டாக ஒரு மனுஷனுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி இருக்கே, இதில் தேவன் நல்லவர் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ளுவேன் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த பகுதியில் நம்ம ரெண்டு காரியத்தை பார்த்தோம். ஒன்று, மனிதனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது, ஜீவ விருட்சத்தின் கனி வந்து அவனுக்கு தவிர்க்கப்பட்டது. அதற்கு முன்னாடி இன்னொரு காரியம் எப்படின்னா, மனுஷனுக்கு தன் ஆவியின் மேல் எந்த அதிகாரம் இல்லாமல் போயிற்று, அவனுக்கு மரண நாளின் மேல் அதிகாரம் இல்லாமல் போயிற்று. இந்த காரியங்கள் நமக்கு நடந்தது. இதில் எப்படி கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம இந்த பகுதியில் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, நீங்கள் நல்லா ஆழமாக பொறுமையாய் இதை படிக்கும்போது கிறிஸ்துவின் மரண தண்டனை, அதாவது ரட்சிப்பின் திட்டம், மனிதனுடைய மரண தண்டனைக்கு முன்பாகவே எழுதப்பட்டது. நான் திரும்பி சொல்கிறேன், கிறிஸ்துவின் மரண தண்டனை மனிதனுடைய மரண தண்டனைக்கு முன்பாகவே எழுதப்பட்டது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனத்திலிருந்து ஆண்டவர் வந்து சர்ப்பத்தை பார்த்து பேசுகிறாரு, உங்களுக்கு தெரிந்தபடி. அதில் ஒரு வசனம் வரும், மூன்று பதினைந்து. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். முன்பு பல வசனங்களில் மனுஷனுக்கு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் மனுஷனுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் தான். மூன்று பத்தொன்பதுல தான் நீ மண்ணாயிருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் பூமிக்கு திரும்பும் மட்டும். இந்த காரியங்கள் பத்தொன்பதாம் வசனத்தில் மரண தண்டனையாக மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, பாவம் செய்தது மனிதன், பாவத்தை தூண்டியது பிசாசு. ஆனால் பாவத்திற்கு பரிகாரமாக தன் சாயலில் படைக்கப்பட்ட தன்னுடைய மனிதனை மீட்க இயேசு மரணத்திற்கு தன்னையே ஒப்பு கொடுத்தது தான் எல்லா அன்பிலும் சிறந்த அன்பு. அதுவும் நீ சாகவே சாவாய் என்று மரண தண்டனை கொடுப்பதற்கு முன்பாகவே இயேசுவின் மரண நாள் குறிக்கப்பட்டது.
பதினஞ்சாம் வசனத்திலேயே ஜீசஸோட டெத் வேர்டிக்ட் எழுதப்பட்டாச்சு. பத்தொன்பதாம் வசனத்தில் தான் மனுஷனுடைய டெத் வேர்டிக்ட் எழுதப்படுகிறது. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய அன்புள்ள ஆண்டவர். தப்பு செஞ்சது நம்ம, தப்பு செய்ய தூண்டினது பிசாசு. ஆனால் அந்த தண்டனை ஏற்றுக்கொள்கிறவர் இயேசு. எவ்வளோ பெரிய அன்பு. சாதாரணமாக நிறைய பேர் ஈஸியாக சொல்லிடுவாங்க, நீங்கள் கடவுள் அன்புள்ளவராக இருந்தால் ஏன் மனிதனை சாக கொடுக்குறார்? இல்லை, அதற்கு முன்பாகவே தன்னுடைய மரணத்தின் தேதியை அவர் குறித்தார். இப்படிப்பட்ட அன்பு நம்முடைய ஆண்டவரை தவிர வேறு யாரிடமும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. முதல் காரியம் சொன்னபடி கிறிஸ்துவின் மரண தண்டனை மனிதனுடைய மரண தண்டனைக்கு முன்பாகவே எழுதப்பட்டது. ரெண்டாவது, அவரே எழுதி கொண்டார், அதான் உண்மை. ரெண்டாவது காரியம், ஜீவனின் மேல் அதிகாரமுடைய இயேசு பாவிகளான நம்மை மீட்க சர்வ அதிகாரம் உள்ளவர், சாகா வரம் உள்ளவர், தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். நம்ம பிரசங்கி எட்டு எட்டுல பார்த்தோம், ஆவியை விடாதிருக்க ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை. மனுஷனுக்கு தன்னுடைய ஜீவன் மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் யோவான் பத்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை படித்தால், யோவான் பத்து பதினேழு பதினெட்டு, நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார், ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். அதாவது நானே என் ஜீவனை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார். யோசிச்சு பாருங்க, மனுஷனுக்கு ஆவியின் மேல் எந்த அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அதிகாரம் இல்லை. ஆனால் இரண்டின் மேலும் அதிகாரமுடைய இயேசு நமக்காக தன் உயிரை ஒப்பு கொடுத்தார். சாகா வரம் பெற்றிருந்தாலும் சாதாரண மனிதனுக்காக, பாவம் செய்தவனுக்காக, பாவமே அறியாதவர் தன் உயிரை கொடுக்க முன்வந்தார். இதுவல்லவா ஒப்பில்லாத அன்பு? யோசிச்சு பாருங்களேன், இதை விட ஒரு பெரிய அன்பு எப்படி நீங்கள் பார்க்க முடியும்? எல்லா அதிகாரமும் இருக்குது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி சொல்லுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பின்னு இல்லை ஒரு ஒரு ஊசி குட்டியாக ரொம்ப சின்னதாக எடுத்து உங்கள் கையில் உள்ளங்கையில் குத்தி அந்த பக்கம் வெளியே எடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவங்க கூட குத்திடலாம், நீங்கள் உங்கள் கை குத்தவே முடியாது. ஏன்னா உங்கள் கையில் உங்கள் மைண்டு கண்ட்ரோல் உங்கள் கைக்கு வரும், குத்துனா வலிக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் கை குத்துறக்கே போகாது. அது கொஞ்சம் குத்தும்போது வலிச்சனால கூட கை எடுத்துரும் தானா, அனிச்சை செயலாக அது நடக்கும். ஏன்னா நம்மளால் நம்மளை ஹர்ட் பண்ண முடியாது.
ஆனால் எல்லா அதிகாரமும் தம் ஜீவன் மேல் எல்லா அதிகாரமும் உடைய இயேசு நமக்காக அவரை மரணத்தில் ஊற்றினார். முதல் காரியம் சொன்னேன், கிறிஸ்துவின் மரண தண்டனை, அதாவது ரட்சிப்பின் திட்டம் மனிதனுடைய மரண தண்டனைக்கு முன்பாகவே எழுதப்பட்டது. ரெண்டாவது, ஜீவன் மேல் அதிகாரமுடைய இயேசு பாவிகளான நம்மை மீட்க தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். மூன்றாவது காரியம், ஜீவ விருட்சத்தை தடை செய்தவர் ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு, அதாவது பாவத்தை ஜெயிக்கிறவர்களுக்கு அதை தாமாகவே கொடுக்கிறார். நம்ம பார்த்தோம் முன்னாடி வந்து கேருபீன்களையும் வீசுகின்ற சுடரொளி பட்டயத்தையும் வைத்து மனுஷன் திரும்பி போய் அந்த ஜீவ விருட்சத்தை பறித்து புசித்து என்னென்றைக்கும் உயிரோடு இருக்கக்கூடாது என்று தடை செய்தவர் இப்பொழுது தாமாகவே தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவரிடத்தில் விசுவாசமாய் உள்ளவர்களுக்கு, அதாவது இயேசுக்காக நான் இனிமேல் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி வாழ்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும், பாவத்தையும் பிசாசையும் ஜெயிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஜீவ விருட்சத்தை தாமாகவே அவர் கொடுக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கிறவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெண்டு ஏழு. அவரே நமக்கு கொடுப்பார். என்றென்றைக்கும் சாகாமல் நாம் இருக்கும்படி திரும்பி மீண்டும் புதுப்பிக்கிறார். மரணம் மனிதனுக்கு வந்தது, மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. மரணனுக்கு மரணத்தின் மேல் அதிகாரம் இல்லை, ஆவியின் மேல் அதிகாரம் இல்லாமல் இருந்தது. ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அவனுக்கு விலக்கப்பட்டது. ஆனால் இந்த மூன்று காரியத்தையும் தேவன் எவ்வளவு அன்புள்ளவராய் இருந்தால் நமக்கென்று செய்திருக்க முடியும், மாற்றி இருக்க முடியும். தன்னுடைய உயிரை அவர் சிலுவையில் கொடுத்து நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்தார். பரிசுத்த ஆவியானவரால் நம்மை பலப்படுத்தி நாம் பாவத்தின் மேல் ஜெயமெடுக்க, வெற்றி கொள்ள அவர் நம்முடைய பிள்ளையாய், தம்முடைய பிள்ளையாய் நம்மை மாற்றுகிறார். ஜீவ விருட்சத்தை மீண்டும் நமக்கு கொடுத்து நித்திய ஜீவனை நமக்கு தருகிறார். நம்ம ஆரம்பத்தில் எப்படி எந்த கேள்விகளோடு ஆரம்பித்தோம்னா, அன்புள்ள ஆண்டவர் எப்படி மரண தண்டனை கொடுத்தார்? அன்புள்ள ஆண்டவர் ஏன் மனிதனை காப்பாற்றவில்லை? அன்புள்ள ஆண்டவர் இவ்வளவு ஹார்டாக ஏன் நடந்துக்கணும் என்று பல கேள்விகளோடு நாம் ஆரம்பித்தோம். ஆனால் தேவன் எவ்வளவு அன்புள்ளவர், நமக்காக எவ்வளவு பெரிய காரியத்தை அவர் செய்திருக்கிறார். அவர் அன்பே நிறைந்தவராய் இருந்தபடினால்தான் நமக்காக தன் ஜீவனை கொடுத்தார் என்பதை நம்ம தெளிவாக புரிந்திருக்கிறோம்.
ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம் இயேசு சிலுவையில் மரித்தார் அப்படிங்கிறது. ஆனால் அதற்கு பின்பாக எவ்வளவு காரியங்கள் இருக்கிறது, எவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் நமக்காக செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆதாம் தப்பு பண்ணிட்டான், சரி ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அழிச்சிட்டு இன்னொரு ஆதாமை கொண்டு வந்திருக்கிறவருக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? Is all mighty God, சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால் செய்ய முடியாதா? அன்பே உருவானவராக இருந்தபடியினால் நம்மை அவ்வளோ நேசித்து பார்த்து பார்த்து தம் சாயலாக படைத்த தன் மனிதனை காப்பாற்ற தன்னோடு வைத்துக்கொள்ள ஆண்டவர் விரும்பினபடியினால் தன்னையே மரணத்தில் ஊற்றி மனிதனை சம்பாதித்தார். நம்ம இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட பேசுவோமா? ஒரு ஒரு நிமிடம் எடுத்துக்கோங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், லார்ட் I love you. உள்ளத்தின் ஆழத்துலன்னு சொல்லுங்கள், Lord I don't deserve the place. இவ்வளோ பெரிய அன்பிற்கு நான் பாத்திரவானான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக இல்லை. ஒரு பத்து செகண்ட் சிந்திச்சு பாருங்களேன். ஆண்டவருக்கு எதிராக நம்ம எத்தனையோ காரியத்தில் செயல்பட்டிருப்போம், ஆண்டவருக்கு விரோதமாக எத்தனையோ காரியத்தில் செயல்பட்டிருப்போம், அவரை மறுதளிக்கும் விதத்தில் எத்தனையோ காரியத்தில் நம்ம ஈடுபட்டிருப்போம். நம்முடைய காரியங்களை ஒரு திரையிலிட்டு காண்பித்தால் நம்மளாலே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பாவ சேற்றில் அழுக்கில் நம்ம இருந்தோம். ஆனாலும் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் நம்மளை கழுவி ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அவர் வரவழைத்தார். எவ்வளோ பெரிய அன்பு! தான் படைத்த மனிதன் ஒரு கொடுமையான ஒரு தண்டனை கொடுத்த ஆண்டவர் எப்படியோ போ அப்படின்னு சொல்லி விடலை, தன்னுடைய மரணத்தினால் மனிதனை காப்பாற்றுகிறார். எவ்வளோ அன்புள்ள தேவன்! ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எவ்வளவு கிருபையுள்ளவர், எவ்வளவு அன்புள்ளவர் அப்பா என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அப்பா, உங்களுடைய அன்பு அப்பா ஈடு இணையற்ற அன்பு அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் மேலான அன்பு, எங்களால் கிரகிக்க முடியாத அன்பு, எங்களால் அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாத ஒரு அன்பு, எங்களால் அப்பா எங்களுடைய குட்டி மூளைக்கு இது ஒரு எட்டாத அன்பு. இப்படிப்பட்ட அன்புள்ள தேவனை ஆராதிக்க, உங்களோடு பேச, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற அப்பா அந்த புத்திர சுவீகாரத்தை கொடுத்தீங்களே, சிலுவையின் மூலமாய் அப்பா நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோம். இதற்கு நாங்கள் பாத்திரவான்களே அல்ல. உங்கள் கிருபை, உங்கள் அன்பு, உங்கள் இரக்கம் எங்களை சூழ்ந்து கொண்டபடியினால் அப்பா நாங்கள் தப்பித்து கொண்டோம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, எத்தனையோ பேர் எங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அப்பா இன்னும் இந்த இப்படிப்பட்ட ஒரு உயரிய அன்பை அறியாமல் இருக்கிறார்கள். எத்தனையோ நாத்திகர்கள், எத்தனையோ அக்னாசிஸ்ட், கடவுளே இல்லை என்று சொல்லுவார்கள், கடவுள் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்று பலர் பலர் திரிகிறார்கள் அப்பா. அவர்களை அப்பா நாங்கள் கண்டுபிடிக்கவும் அவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்லவும் எங்களுக்கு அப்பா வாய்ப்பு தாங்க. ஆண்டவரே, உங்கள் அன்பை உணர்ந்தவர்களாய், உங்கள் அன்பில் மூழ்கினவர்களாய் உங்களுக்காக நிறைய காரியங்களை செய்யணும்ப்பா. அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தாங்க, எங்களை மாற்றுங்க, எங்களை புதுப்பிங்க. பரிசுத்த ஆவியானவர்கள் எங்களை பலப்படுத்துங்க. உங்களுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறதால் நாங்கள் சும்மா இருக்க முடியாதுப்பா. உங்களுக்காக ஏதாவது காரியத்தை செய்ய எங்களை உதவி செய்யுங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீங்கள் எங்களை வெளிப்படுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Thank you and God bless you.